பெரிய அளவில் தங்களது எதிர்பார்ப்பை நம்பி காத்திருக்கிறார்கள், இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி. இந்த சீர்திருத்தங்கள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரப்போகிறது, எந்தெந்த பொருள்களின் வரி உயரக்கூடும் குறையக்கூடும் என்பது குறித்தெல்லாம் தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் இந்த அமர்வில் நம்மோடு பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். ஒருவர் அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருப்பவர் ஆடிட்டர் சுப்பிரமணியன் அவர்கள், பொருளாதார பேராசிரியர் முத்துராஜா அவர்கள் இணைய வழி மூலமாக நம்முடன் இணைகிறார். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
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 ஆரம்பத்திலே ஒரு சின்ன வேண்டுகோள். இது வந்து வணிகர்கள் மட்டும் இல்லாம நாட்டு மக்கள் எல்லாருக்குமே போய் சேர வேண்டிய முக்கியமான தலைப்புன்றதுனால நிறைய கேள்வி இருக்கு, நிறைய பதில் உங்ககிட்ட இருந்து வர வேண்டியது இருக்கு. அதனால சுருக்கமான பதில் சொல்லி மீண்டும் மீண்டும் நிறைய கேள்விக்குள்ள போகலாம் அப்படின்றத என்னோட அன்பான வேண்டுகோள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்துல எதையெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்?
அதாவது பிரதம மந்திரி அன்னைக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்னைக்கு சுதந்திர தின உரையிலேயே குறிப்பிட்டார். 3 வகையான பில்லர்ஸை வந்து கட்டமைத்து இந்த வரி சீர்திருத்தம் நடைபெறப் போகிறது. என்ன சொன்னார்னா, டாக்ஸ் ரீஸ்ட்ரக்சரிங், அதாவது வரி இப்போ 5 வரிகள், 5 படிவங்களாக வரிகள் இருக்கின்றன, அதை வந்து குறைக்க போறாங்க. எத்தனைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லலாங்க, பட் அது அனுமானம் இருக்கு.
ஒரு தெளிவுக்காக 3 தூண்ன்றது வந்து 5 இருக்குது, இப்ப 0, 5, 12, 18 வரி.
நம்ம இல்லை 3 தூண்கள் என்னதுன்னா, ரீஸ்ட்ரக்சரிங் the tax structure, ரிஃபார்ம்ஸ், அதாவது எப்படி வந்து வடிவமைக்கணும், சீர்திருத்தணும், ரிஃபார்ம்ஸை கொண்டு வர போறாங்க.
சரி.
Is of living, மக்களை வந்து எளிதாக எப்படி வாழ்வது, is of doing business வந்து வணிக நிறுவனங்களுக்காக முன்னாடி பண்ணிக்கணும், வாழ்வதற்கான வழி, is of living.
ஓ, எளிதாக வாழ்வதற்கான முறை.
இந்த
அதனால்தான் அடுத்த தலைமுறையினருக்கான சீர்திருத்தம்னு சொல்றோம்.
ஆமாம் 3 தூண்களை வந்து அடிப்படையாக கொண்டு தான் இந்த GST 2.0 என்கின்ற ஒரு சீர்திருத்த நடவடிக்கை இப்போ எடுத்துன்னு கொண்டு போறாங்க. அதுக்கு வந்து குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பீகாரை சார்ந்த டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் தான் அதுக்கு தலைமையில தான் அமைஞ்சிருக்கு இந்த குழு. வருகின்ற செப்டம்பர் GST கவுன்சிலில் என்னென்ன பரிந்துரைகள், இது வந்து ஒரு தனிநபராக எடுக்க போகின்ற முடிவு கிடையாது, அனைத்து மாநிலங்களோட ரெப்ரசன்டேஷன் இருக்கும். அங்கே GST fitment committee, இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு இந்த ரேட்டு கொடுத்தா அது சரியாக இருக்குமா அப்படின்ற ஃபிட்மெண்ட் கமிட்டின்னு ஒன்று இருக்கு.
அனைத்து மாநிலங்களின் பிரதிநிதிகளும் இருப்பாங்க.
அதில் இருப்பாங்க ரெப்ரசன்டேஷன் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா GST கவுன்சிலே பார்த்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களோட முதலமைச்சர், நிதி அமைச்சர்கள் அங்கே இருப்பாங்க.
இருக்கு.
அப்புறம் அவங்களோட செக்ரட்டரிஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நிதி அமைச்சர் அங்கே இருக்கிறாங்க, அவங்க தான் அந்த சேர்பர்சன். ஸோ இவர்கள் தலைமையிலான ஒரு குழு வந்து முடிவெடுத்து ஒட்டுமொத்தமாக எல்லாரும் ஒத்துழைப்போடு தான் இந்த வந்து வரி சீர்திருத்தங்கள் கொண்டு வர போறாங்க. அது செப்டம்பர்ல நடக்க போற கவுன்சிலில் பிளேஸ் பண்ணுவாங்க. அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளின்னு நினைக்கிறேன். அதனால அக்டோபர் முதல் வாரத்தில் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வைத்து கொண்டு தான் அவர் வந்து தீபாவளியும் போது டபுள் தமாக்கா, இரட்டை போனஸ் அப்படின்ற ஒரு சொற்றாடரை வந்து வச்சிருக்காரு மோடி அவர்கள்.
இந்த ஒண்ணு மட்டும் சொல்லிடுங்களேன். ஒண்ணு வந்து சீர்திருத்தங்கள் இருக்கும், அதன் மூலமாக மாற்றங்கள் வரும், நன்மை நடக்கும்.
மாற்றங்கள் வரும்.
இந்த இரட்டை போனஸ்ன்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது நம்ம நாட்டில் எந்த தொழிற்சாலைகளிலோ இல்லை கடைகளிலோ வேலை செய்தால் அவர்களுக்கு ஒரு போனஸ் கிடைக்கும் இல்லைங்க, ஊதியத்தை தாண்டி ஒரு ஊக்கத்தொகை போனஸ் கொடுப்பாங்க.
ஓ, அதனால அப்படி சொல். சிறப்பு.
அதை தாண்டி அரசாங்கம் வந்து அவர்களுக்கு இந்த வாட்டி வந்து போனஸாக இந்த வரி குறைப்பின் மூலமாக மாதாந்திரத்துல மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரி சேமிப்பு வந்து அவங்க கையில கிடைக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே வந்து கடந்த ஏப்ரல் 1, 2025 பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ட் டாக்ஸ் நேர்முக வரியில வந்து ஒரு 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் நியூ டாக்ஸ் ரெஜிம்ல இருக்கிறவங்களுக்கு வரி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு சலுகை அறிவிச்சாங்க. அதை தொடர்ந்து மறைமுக வரி, அதாவது இன்டைரக்ட் டாக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுலேயே வந்து சீர்திருத்தங்களை இப்போ கொண்டு வர போறாங்க. அதுதான் மக்கள் அனைவரும் வந்து உற்று நோக்கி இருக்கிறார்கள்.
அதுதான் அந்த இரட்டை போனஸ் எடுத்துக்கணும்.
ஆமா ஆமா.
திரு முத்துராஜா, நம்ம ஒட்டுமொத்தமா என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து 5 அடுக்குகள் நமக்கு தெரியும். 0னா கூட அதுவும் ஒரு டாக்ஸ் தான். 0, 5, 12, 18, 28 வரைக்கும் நம்ம பாக்குறோம். இந்த 5 அடுக்குகள், 5 பிரிவுகள் எத்தனை பிரிவுகளாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி குறைஞ்சதுன்னா என்னென்ன மாதிரி குறைய வாய்ப்பு இருக்கு?
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மிக முக்கியமான தலைப்பில் விவாதம் செய்து கொண்டிருக்கிறோம். அரசு சார்பிலே இரண்டாக குறைக்கப்படும் என்று சொல்லியிருந்தாலும் கூட ஒரு பொருளாதார மாணவனாக எனக்கு தெரிந்து மூன்றாக குறைக்க முயற்சி செய்வார்கள், 5லிருந்து 3ஆக. காரணம், உடனடியாக எதிர்பார்க்க முடியாது இரண்டாக. பல நிலைகள் இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே சொன்னீங்க, ஜிஎஸ்டி கவுன்சில்ல பல மாநிலங்களுடைய பங்களிப்பு இருக்கின்ற பொழுது சில மாநிலங்கள், குறிப்பாக நுகர்வோர் அதிகம் சார்ந்திருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் அது 2 அடுக்கு என்பதற்கு பதிலாக 3 அடுக்கு என்பதை பரிந்துரை செய்யலாம். ஸோ என்னுடைய அனுமானத்தின்படி 3 அடுக்கு அடிப்படையிலே இருக்கும். ஏன் இந்த 3 அடுக்கு என்று பார்க்கின்ற பொழுது, ஏற்கனவே நான் சொன்னேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் பாயிண்ட் ஸ்வாக் அனாலிசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தா நிறைய வருமானம், உலகத்தில் அதிகமான வருமானம் தரக்கூடிய இந்தியாவில் ஜிஎஸ்டி வருமானம் அதிகம். இன்னொன்று, இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மூலமாக வருமானத்தை பெறக்கூடிய செலவு கம்மி, காஸ்ட் ஆஃப் கலெக்ஷன் ஜிஎஸ்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இது ஒரு பக்கம் பிளஸ். இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது மிக அதிகமான வருமானம் இருக்கிறது. ஆனால் அந்த வருமானத்தை கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சில முயற்சிகளை எடுக்கிறோமா என்றால் இன்னும் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் வேலையின்மை இருக்கிறது, வறுமை இருக்கிறது. இதை நோக்கிய முதலீடுகள் இந்த ஜிஎஸ்டி வருவாயிலிருந்து பெற வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது பல மாநிலங்கள் 3 அடுக்கு ஜிஎஸ்டியை வரவேற்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சிறப்பு. தொடர்ந்து நம்ம பேசலாம். இப்போ குறைஞ்சதுன்னா என்னென்ன பொருள்களுக்கான விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்களேன்.
அதாவது இந்த 0% நமக்கு அடிப்படை தேவை உணவு இருக்கு பார்த்தீங்க இல்லையா, நம்ம அரிசி, கோதுமை, தானியங்கள் வாங்குறோம்னா அதுக்கு வந்து 0% தான் இருந்தது, அது அப்படியே கண்டினியூ ஆகும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு அத்தியாவசியமான தேவைகள், அந்த உணவை தாண்டி இருக்கிற அத்தியாவசியமான தேவைகள் வந்து இப்போ 12% சார்ஜ் பண்றாங்கன்னா அதை வந்து அத்தியாவசியமான தேவைகளை 5% குறைச்சிருவாங்க.
இல்ல, அதுதான் மக்களுக்கு புரியும்படி.
12லேருந்து மக்களுக்கு அன்றாட தேவைகளான ஃபுட், மெடிசன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து 5% சார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது வந்து எல்லாரோட எதிர்பார்ப்புனா அதையும் வந்து ஒரு அன்றாட தேவையாயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு 50-60 வயதுக்கு மேலான
சாப்பாடு சாப்பிட்டாலே மருந்து மாத்திரை சாப்பிடுற மாதிரி
மருந்தை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால அதையும் வந்து குறைப்பதற்கான ஒரு மக்களோட கோரிக்கை இருக்கிறதுனால அதுவும் குறைவதற்கான வாய்ப்புகள், அதுவும் அன்றாட தேவைகளை மாறி பரிந்துரைக்குள்ள இருக்கக்கூடிய மக்களோட தேவை எதிர்பார்ப்பு இருக்கிறது.
பரிந்துரைக்குள்ள இருக்கக்கூடும்.
அந்த எதிர்பார்ப்பு வந்து பரிந்துரையாக மாற்றப்படும்.
நீங்க சொல்லும் போதே 12 வந்து 5 குறையும்னா 12ன்னு சொல்லும் போதே அது என்ன பொருள்னு சொன்னீங்கன்னாக்கா மக்களுக்கு ரொம்ப சீக்கிரம் புரியும்.
அதான் இப்போ இது இருக்கு இல்லையா, 12ன்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த அன்றாட தேவைகளை வாங்குற இந்த பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷனரியாக இருக்கட்டும், இல்லை பசங்க வாங்குற அந்த ஸ்கூல் ரிலேட்டட் எழுது பொருட்கள் எல்லாமே இருக்கும், அதில் இருக்கும் அதெல்லாமே.
எழுது பொருள்கள் எல்லாம்
ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா 18% மேலே போகிறது அடுத்தது. அந்த 18% என்பது 12ஆக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு.
அந்த 18ல் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேசு பொருளாக இருந்த இந்த இன்சூரன்ஸ் பிரீமியம் சேவை சம்பந்தமான வரும்.
சேவை சம்பந்தமான எல்லாமே அதுல
குறிப்பாக இன்சூரன்ஸ் பிரீமியம் அதில் வருது. ஏன் நம்ம மெடிசன்ஸ் நம்ம 5லேருந்து நில்லுக்கு கொண்டு வர போகிறாங்க, குறைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும்போது அந்த மெடிசனை சார்ந்து மக்கள் எடுக்கின்ற அந்த இன்சூரன்ஸ் பிரீமியம் இருக்கு இல்லைங்களா, இந்த காப்புரிமை எடுக்கிறாங்க இல்லையா, அது 18% இன்னைக்கு இருக்கு. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் டேக்ஸ்ல 15% இருந்தது. அது இப்போ 15% ஒரு ரேட் இல்லாததுனால 18% ஃபிட்மெண்ட் கமிட்டி மூலமாக ஃபிக்ஸ் செய்யப்பட்டது. அதில் 18% வந்து அதை குறைப்பதற்கு ஒரு 5% குறைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நிறைய ரெப்ரசன்டேஷன் போச்சு. அதுக்குன்னு ஒரு தனி கமிட்டியே ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கமிட்டி வந்து இப்போ பரிந்துரை இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ ஓவராலாக அந்த GST 2.0 வரும்போது அதுவும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தாண்டி மேலே போனீங்கன்னா 28%. அங்கே பார்த்தீங்கன்னா நீக்கி இருக்கிற ஆட்டோமொபைல் ப்ராடக்ட்ஸ், அது காராக இருக்கட்டும், இல்லை நம்ம அன்றாட சிறு இளைஞர்கள் பயன்படுத்துகின்ற டூ வீலர் சொகுசு பொருட்கள் இருக்கலாம், இந்த AC, fridge, washing machine, laptop, mobile phone, அதெல்லாம் அந்த கேட்டகரியில் வரும்.
ஆடம்பர அல்லது சொகுசு பொருள்கள் வச்சுக்கலாமா?
அதை தாண்டி ஆட்டோமொபைல் பார்ட்ஸ், காரு இல்லை டூ வீலர்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் 28லேருந்து 18க்குள்ளே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா மக்களோட கையில் வாங்கும் சக்தி ஜாஸ்தியாகும். இது எப்படி, அதாவது இந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் கையில் யார் கையில் வந்து பணத்தை கொடுத்தா அது திருப்பியும் வந்து அது சுழற்சி எக்கானமியில வந்து திருப்பியும் பணம் வந்து செலுத்தப்பட்டு இந்த ஜிடிபி வந்து திருப்பி மேலும் வந்து வலுப்பெறுவதற்கு எப்படி வாய்ப்புகள் இருக்கும், அதன் மூலமாக சேமிப்பு பொருளாதாரத்தை நோக்கி போறதுன்னு பார்க்கறது.
இதை பத்தி அது சம்பந்தமா கேள்வி இருக்கு, அதை தொடர்ந்து பேசலாம். திரு முத்துராஜ், எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, எனக்கு வந்து நிறைய வந்து விலையில்லா பொருள்கள் அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கும் போது இன்னைக்கு எனக்கு நன்மையா இருக்கும். ஆனா இதையெல்லாம் ஈடுகட்டுவதற்கு அரசாங்கம் என்ன செய்ய போகிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இந்த மாதிரி 5 அடுக்குகளை நீங்க கூட எதிர்பார்த்தீங்க, 2ன்னு சொல்றாங்க அரசாங்கம், 3ஆவது தான் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா,
எப்படியாக இருந்தாலும் அரசாங்கத்துடைய வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது வேற எந்த மாதிரி என்னை வந்து தாக்கும்னு ஒரு கேள்வி சாமானியனா எனக்கே இருக்கு. இதை பத்தி புரியும்படியா சொல்லுங்களேன் மக்களுக்கு.
ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா வரி என்றாலே சிரமம், பொதுமக்களுக்கு சிரமம். வரி என்றாலே விலையேற்றம், வரி என்றாலே தன் மக்களுடைய வருமானம் குறையும். இதெல்லாம் பன்முகத்தன்மை கொண்டதான் அந்த வரி. குறிப்பாக குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ்ல பொருளை வாங்கினாலும் சரி, சேவை புரிந்தாலும் சரி, வரி உயர உயர மக்களுடைய உண்மை வருமானம் குறையும், விலையேற்றம் கூடும், இதனால் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும் பொருளாதார கருத்து. இதிலே இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் என்று பேசுகின்ற பொழுது நாம் எதை பார்க்கிறோம் என்றால், உங்களுக்கெல்லாம் தெரியும், 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகளுக்கு முன்பு எல்லாம் டாக்ஸ் ஹாலிடேஸ் சொல்லுவோம். குறிப்பா வந்து ஒரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது டாக்ஸ் ஹாலிடேஸ் ஒரு பெரிய விஷயம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, சில நாட்களுக்கு இல்ல சில வருடங்களுக்கு இல்ல சில மாதங்களுக்கு சில பொருள்களுக்கு வரி கிடையாது. சில பொருள்களுக்கு வந்து வரி நெகட்டிவ் டேர்ம்ஸ்ல, அதாவது வந்து என்ன எப்படி சொல்றா, சப்சிடி அட்டாச் டாக்ஸ் அந்த மாதிரி. ஸோ இந்த சூழல்ல நம்ம ஜிஎஸ்டியில பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு உலக பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுதும் இந்திய பொருளாதாரத்திலே மாநிலங்களுக்கிடையேயான அந்த சமச்சீரற்ற பொருளாதார வளர்ச்சி இருக்கின்றதை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஜிஎஸ்டியில கட்டாயம் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஜிஎஸ்டி வரியை எந்தெந்த பொருள்களை அதிகப்படுத்தினால், எந்தெந்த பொருள்கள் வந்து விலையை கட்டுப்படுத்தாமல் அல்லது விலையை குறைக்க முடியாமல் பார்த்துக் கொள்ளலாம் என்பதை ஐடென்டிஃபை பண்ணணும். குறிப்பாக பணக்காரர்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் கட்டாயம் அவர்களுக்கு வரி செலுத்துகின்ற திறன் இருக்கின்ற காரணத்தினால் அங்கே வரி குறைப்ப வாய்ப்பு இல்லை. ஆனால் 70% 80% பாமர மக்கள், விவசாயிகள், சிறு குறு தொழில் இருப்பவர்கள், உழைப்பாளர்கள், இப்படி அடிப்படை பொருட்கள், உணவுப் பொருளாக இருக்கலாம் அல்லது மருந்து பொருளாக இருக்கலாம் அல்லது கல்வி ஆரம்ப கல்விகளாக இருக்கலாம், பொருள்களாக இருக்கலாம், இவைகளெல்லாம் இன்றைக்கு ஜிஎஸ்டி குறைக்கப்பட வேண்டிய சூழலில் இருக்கிறோம். குறைப்பது என்பதை விட மறுசீரமைப்பு பண்ண வேண்டியிருக்கிறது. அப்படி குறைப்பதற்கும் மறுசீரமைப்புக்கு என்ன வித்தியாசம்னா, காரணம் இல்லாமல் குறைக்க சொல்வது அரசியல். ஒரு காரணத்தோடு வருவாயும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதே சமயத்திலே மக்களுடைய உண்மை வருமானமும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த ரேஷனலைசேஷன் ஆஃப் ஜிஎஸ்டின்னு சொல்றோம்.
சிறப்பு. திரு சுப்பிரமணியன், ஒரு பொருள் வந்து 50 ரூபாய்க்கு விற்குதுன்னு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு 10 பொருள் தான் விற்குது.
ஆமா.
ஆனா ஒரு பொருள் 10 ரூபாய் தான் விற்குது. அதே பொருள் 10 ரூபாய்க்கு விற்கும் போது அதோடைய விற்பனை அதிகரிக்கும் இல்லையா?
விற்பனை அதிகமாக இருக்கும்.
அதைத்தான் நீங்க சொல்ல வந்தீங்களா?
அதாவது
அதாவது அதிகமா வாங்குவாங்க அப்படின்னா இப்படி புரிஞ்சுக்கணுமான்னு கேட்கிறேன். அதாவது சுழற்சி முறையில மீண்டும் அரசாங்கத்துக்கே பணம் போகணும்னு நீங்க சொன்னீங்க.
விலை கண்டிப்பா அதுதான் பிரைஸ் அண்ட் இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரைஸ் குறைய குறைய சப்ளை வந்து ஏற ஆரம்பிக்கும். சப்ளை ஏற ஆரம்பிக்கணும், அந்த டிமாண்ட் அதுக்கு பொருளுக்கு ஜாஸ்தி ஆகுதுன்னு அர்த்தம். அதனால என்ன ஆகும்னா அந்த வேலை வாய்ப்பு, இந்த தொழிற்சாலையில உற்பத்தி பெருகும் போது அதற்கு தேவையான வேலையாள்களை வந்து பணியமர்த்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும்.
உற்பத்தி பெருகும் அடிப்படையில.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா பணம் வந்து இப்போ ஆக்சுவலாக வந்து நீங்கள் என்ன கேட்ட கேள்வியில வந்து அரசாங்கத்துக்கு நஷ்டமாகுமா வரி? அரசாங்கத்துக்கு நஷ்டம் கிடையாது வரி. மக்கள் கையில வந்து நீங்களே வந்து சேமித்து,
நான் நஷ்டமாகுமானே கேட்கல, அந்த கேள்விக்குள்ளே போல. நான் என்ன கேட்டேன்னா, இந்த வருமான இழப்புன்னு ஒண்ணு வந்ததுன்னா அதை ஈடுகட்ட என்ன செய்யும்?
அதான் அது இழப்பு இல்லை.
அதுல நான்
அதுதான், அதான் அரசாங்கம் வந்து மக்கள் மீது வைத்த நம்பிக்கை. இது எனக்கு இழப்பாக தோன்றினாலும் உங்களுக்கு அது சேமிப்பாக மாறும்போது நீங்க திருப்பி உங்களுக்கு அன்றாட தேவைகளையோ இல்லை வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்ட்ஸ்ல நீங்க வந்து முதலீடு செய்யும் போது, அரசாங்கத்துல முதலீடு செய்யும் போது, இல்லை பங்குச்சந்தையில முதலீடு செய்யும் போது, அந்த கம்பெனிகளுக்கு நிறுவனங்களுக்கு பணம் கிடைக்கும் போது அதன் மூலமாக அவர்கள் கட்டமைப்புகளை உருவாக்கும் போது வேலை வாய்ப்பு பெருக ஆரம்பிக்கும். இதுதான் சர்க்குலர் எக்கானமின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ கையில வந்து மக்கள் கையில வந்து பணத்தை கொடுத்து விட்டு உங்களுக்கு தேவையான, அதுதான் சொன்னேன், நம்ம சேமிப்பு பொருளாதாரத்தை வந்து இப்போ நடத்தி கொண்டிருக்கிறோம். அது அப்படியே நகர்ந்து நுகர்வு பொருளாதாரமாக மாறும். ஸோ சேமிப்பு பொருளாதாரத்தை நுகர்வு பொருளாதாரம் மாறும்போது இந்த சர்க்குலேஷன் எஃபெக்ட்ல முன்னமே வந்து ஒரு பட்ஜெட் உரையில கூட மேடம் நிர்மலா சீதாராமன் சொன்னது என்னன்னா, நான் ஒரு ரூபாய் இன்னைக்கு வந்து கட்டமைப்புகளை வந்து முதலீடு செய்தால் ஒரு 3 வருடங்களுக்கு அப்புறம் எனக்கு ஜிடிபி வந்து 3 மடங்காக உயர்ந்து வரும். அதுதான். ஏன்னா ஒரு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது பக்கத்துல வந்து மேம்பாலங்கள் போட போறாங்க, சாலைகள் போட போறாங்க, கட்டமைப்புகள் வரப்போறது, அங்க உள்ள சிறு குறு நிறுவனங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக வாழ்வாதாரம் பெருக ஆரம்பிக்கும், பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும். அதுதான் இப்போ வந்து இந்த அரசாங்கத்தோட இது என்னன்னா, இப்போ லீக்கேஜ் ஆஃப் ரெவென்யூ எங்கேயுமே இல்லை, எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்கம் டேக்ஸ் போர்ட்டல்லையும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக போயின்னு இருக்கு. இன்கம் டேக்ஸ்ல நீங்க காமித்த அந்த சேல்ஸ் டேர்ன் ஓவர் வந்து,
நீங்க சொல்ற லீக்கேஜ் எதை எப்படி விளக்கமா சொல்லுங்க.
அதாவது இப்போ வந்து நம்ம வரியே கட்டாம, அதாவது இந்த நம்பர் 2 எக்கானமின்னு சொல்லுவாங்க முற்காலத்துலலாம், நீங்க வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து விநியோகம் செய்கின்ற திட்டங்கள் மூலம் கூட வந்து ஒரு ரூபாய் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னா 15 காசு தான் போய் சேர்ந்தது. இது நான் சொல்லலை, முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி ஐயா சொல்லியிருக்கிறார். 85 காசு வந்து வரியில இடைத்தரகர்களால் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதெல்லாம் களைய வேண்டும் அப்படின்னா டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் மூலமாக ஜாம் அக்கௌண்ட்டை கொண்டு வந்து நேரடியாக பயனாளிகளுக்கு நேரடியாக பணம் வந்து இன்னைக்கு பேங்க் அக்கௌண்ட்ல போகிறது.
நேரடியாக
ஸோ வந்து லீக்கேஜ் வந்து தடுக்கப்பட்டு விடுறது. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வேணுமோ நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா இன்கம் டேக்ஸ்ல வந்து நேரடியாக ஆன்லைன்ல போர்ட்டல்ல உங்களுக்கு என்ன திட்டம் வேணுமோ நீங்க அப்ளை பண்ணலாம்.
ஒரு சின்ன தெளிவு மட்டும். அப்படி நேரடியாக மக்கள் கிட்ட செல்லும் போது லீக்கேஜ் தடுக்கப்படுதுன்றீங்க. அப்ப அந்த வருமானம் அரசாங்கத்துக்கான வருமானமா ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கணுமா?
அரசாங்கம் திருப்பி வரும். அரசாங்கத்திலேருந்து இன்னைக்கு வந்து அரசாங்கத்தோட சேமிப்பில் அரசாங்கத்துக்கு வர வேண்டிய கஜானாக்கு வர வேண்டிய பணத்தை வந்து நான் மக்களிடம் விட்டு கொடுத்து விடுகிறேன். போன வருஷம் அந்த நம்ம சொன்ன பார்த்தீங்களா, இந்த இன்கம் டேக்ஸ்லேருந்து திட்டத்தை மாற்றினதுனால 7 லட்சம்லேருந்து 12 லட்சம் உயர்த்தினதுனால அரசாங்கத்துக்கு 1,02,500 கோடி ரூபாய் வந்து வருமானம் இழப்பு ஏற்படுகிறது. ஆனால் அந்த வருமான இழப்பு வந்து அரசாங்கத்துக்கு இழப்பாக இருந்தாலும் மக்கள் கையில சேமிப்பாக இன்கமாக இருக்கும். அவர்கள் திருப்பியும் வந்து அந்த பொருளாதாரத்தில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது, ஒரு பொருட்களை வாங்கும் போது, வேலை வாய்ப்புகள் பெற ஆரம்பிக்கும் போது, இந்த எக்கானமி க்ரோ ஆகும்போது இதை பார்த்து வெளிநாட்டில் உள்ள FDI இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் உள்ள வர ஆரம்பிக்கும்.
அது நடந்திருக்கா?
அது நடந்திருக்கு கண்டிப்பாக. அது நடந்ததுனால தான் நம்ம வந்து 11வது இடத்துல இருந்த பொருளாதாரம் 10வது இடத்துக்கு வந்து 5வது இடத்துக்கு வந்து கொரோனா தாக்கத்துல தாண்டி 4வது பொருளாதாரமா இன்னைக்கு வந்திருக்கிறோமே. ஸோ அது எப்படி சாத்தியமாயிடுச்சு? அதுதான் அதாவது உங்களுக்கு ஜிடிபியோட க்ரோத்ல பார்த்தீங்கன்னா both private and public contribution இருக்கணும். அதாவது அரசாங்கத்தோட முதலீடும் இருக்க வேண்டும், அரசாங்கத்தோட செலவீனங்களும் இருக்க வேண்டும். தனிநபராக நான் என்ன வந்து நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்றேன், நம்மளோட சேமிப்பு, நம்மளோட வருமானம்லாம் இருந்ததுனால தான் இந்த ஜிடிபி வளர்ந்து வருகிறது.
தொடர்ந்து பேசலாம். திரு முத்துராஜா, சிறு குறு தொழில் முனைவோர்கள் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பலம் சேர்க்க வேண்டுமானால் இந்த மாதிரி சலுகைகள்லாம் அவசியமா தேவைப்படுது. ஏன்னா ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அவர்களுடைய பங்கு மிக மிக முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுமா? அப்படி ஆகும்னா என்னென்னலாம் சொல்லலாம் குறிப்பிட்டு?
மிக சரியான பார்வை. ஏன் இதை சரியான பார்வைன்னு பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ட்ரம்ப் டாரிஃப் அந்த சிஸ்டத்துல நம்ம மறைமுகமான சில வேலைகளை செய்ய வேண்டி இருக்கிறது. அது இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ்ல வரும் கட்டாயம். நாம்
அடுத்து அந்த கேள்விதான் வச்சிருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
எந்தெந்த பொருளுக்கெல்லாம் மிக அதிகமான ஏற்றுமதி வரியை செலுத்த வேண்டியிருக்கிறதோ அந்தந்த பொருள்களை எல்லாம் நாம் மறைமுகமாக, பதிலீடாக, மாற்றாக சில பொருள்களை ஊக்குவிக்க செய்யப்பட வேண்டும் என்றால் அந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ்ல கொண்டு வர வேண்டும்.
சொல்லுங்க சார்.
இன்னொரு முக்கியம், உங்களுக்கு தெரியும், எந்தெந்த மாநிலங்கள்லாம் மிக அதிகமான நுகர்வு செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அதிகமான ஜிஎஸ்டி வருவாய் கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், இப்போ கேரளா ஸ்டேட் எடுத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் எக்கானமி கிடையாது, it's a consumption pattern economy. ஆனால் அவர்களுக்கு ஜிஎஸ்டி வருவாய் அதிகம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாலாம் எடுத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் செக்டர் அதிகமாக இருக்கு, ஆனால் அவர்களுக்கு ஜிஎஸ்டி ரெவன்யூ வந்து ஷேர் கம்மியாக இருக்கு. இந்த முறை கட்டாயம் இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ்ல மாற்றப்படுவார்கள். அப்படின்னா என்னன்னா, நுகர்வு அடிப்படையும் வேண்டும், உற்பத்தி அடிப்படையும் வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மாநிலங்களுக்கு இடையேயான சில அந்த ஜிஎஸ்டி உறவுகள் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். மொத்தத்தில் பார்க்கின்ற போது இது வந்து ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு முடிவுக்கு வர வேண்டிய சூழல் என்ன என்றால், பன்னாட்டு பொருளாதார சிக்கல் மூலமாக இந்தியாவை பாதுகாத்துக் கொள்வதற்கும் உள்நாட்டிலே மாநிலங்களுக்கு இடையேயான வரி உறவு, விலை உறவு மற்றும் பொருளாதார பிரச்சனை உறவுகளை சரி செய்வதற்கும் இந்திய அரசாங்கம், குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் மிக சரியான பார்வைகளை எடுத்துச் செல்லும் நினைக்கிறேன். ஒன்று, டாக்ஸ் ரிஃபார்ம்ஸ். எந்தெந்த பொருள்களை மிக குறைந்த விலையில் கொண்டு வர வேண்டும் என்றால் ஜிஎஸ்டியை குறைப்பது. ஏற்கனவே நண்பர் அருமையாக சொன்னார். அடிப்படை பொருட்கள், உணவுப் பொருளாக இருக்கலாம், மருந்து பொருளாக இருக்கலாம், அடிப்படை கல்வி சார்ந்த பொருளாக இருக்கலாம். இயந்திர பொருட்கள், தளவாட பொருள்கள், இவைகளுக்கு கட்டாயம் சற்று ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கும். இன்னொன்று, நுகர்வோர் சார்ந்தது மட்டும் இல்லாமல் உற்பத்தி சார்ந்த ஜிஎஸ்டி எப்படி கொண்டு வருவது, production based GST revenue system. அப்பதான் நிறைய மாநிலங்கள் என்கரேஜ் ஆவாங்க. இல்லைன்னா என்ன ஆகுன்னா, நல்ல பெர்ஃபார்ம் பண்ற மாநிலங்கள் வந்து தொய்வு வரும். நிறைய உழைக்கிறோம், நிறைய உற்பத்தி பண்றோம், நிறைய முதலீடு பண்றோம், ஆனா நமக்கு கிடைக்கக்கூடிய ஷேர் கம்மியா இருக்கே. இந்த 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 உணர்வு இன்றைக்கு ஜிஎஸ்டி கவுன்சில பேசப்படுகிறது, உணர்த்தப்படுகிறது. அது கட்டாயம் மாற வேண்டிய சூழல் இருக்கிறது. அப்பதான் வந்து இந்த சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ்ல குறிப்பாக இரண்டு முறைகள் என்னென்றால், ஒன்று, எந்தெந்த இடங்கள்ல ஜிஎஸ்டி குறைத்தால் எல்லா மாநிலங்களும் பங்கு பெறும், இன்னொன்று எந்தெந்த இடங்கள்ல ஜிஎஸ்டியை கூட்டினால் எல்லா மாநிலங்களும் பலன் பெறும் என்பதை உணர்ந்து செய்யக்கூடிய சூழல் இந்த தருணம் நான் நினைக்கிறேன்.
அதான் அதுக்கான குழு இருக்கு, அது சம்பந்தமா தான் இதெல்லாம் பேசுவாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். திரு சுப்பிரமணியன், இப்போ இத்தனை காலம் ஆகுது, என்னுடைய நினைவாற்றல் சரியாக இருக்குமானால் 2017 இருந்து ஜிஎஸ்டி வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அதுல நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்ற சொல்லி இப்பவும் போயிட்டே இருக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுவதற்கு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் வரும். அப்பதான் நீங்க சொன்ன மாதிரி எல்லா மாநில நிதி அமைச்சர்கள்லாம் பங்கு பெறுவதையும் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது இன்னும் அதுல இன்னும் ஒரு தெளிவு வேணும் அப்படின்னும் போது இந்த சீர்திருத்தங்கள் வருது இல்லையா, அது வணிகர்களை பாதிக்காத அளவுக்கு என்னென்னலாம் பண்ணிப்பாங்க? இத்தனை நாள் நம்ம கத்துக்கிட்ட பாடம் என்ன?
சரி, குளறுபடிகள் என்பது வந்து எனக்கு ஏற்புடைய வார்த்தை அல்ல. ஏன்னா வந்து
நான் சொல்றது என்னன்னா, வணிகர்கள், நான் இப்படி சொல்லிடுறேன், அதை விட ரொம்ப எளிதா புரியும்படி, இவே பில் செலுத்துறதுல சிக்கல் இருக்கு, தாமதமா நான் வந்து வரி கட்டிட்டேன் அப்படின்றனால அபராதம் விதிக்கிறது, என்னுடைய வங்கி கணக்கை முடக்கிறது, இது போன்ற சிக்கல்களை குளறுபடிகள் அப்படின்னு தொழில் முனைவோர்கள் சொல்றதை நம்ம பாக்குறோம்.
அது முதல் ஒரு கண்டிப்பா கிடைக்கும்.
இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா?
கிடைச்சி கொண்டு வருகிறதுன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா ஒரு முதல் 6 மாதத்துக்கு அது மாதிரி இருந்தது. ஜூலை 2017 இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நான்லாம் ஒரு தொழிற்சாலையில் ஒர்க் பண்ணும்போது ஆமாம், ஆனால் இல்லை அது மாறிக்கொண்டு வருகிறதுன்னு மாறி வந்து கொண்டு இருக்கிறது, மாறிடுத்துன்னு சொல்ல வரேன் நான்.
நீங்களும் அவங்களுக்காக தான் பேசுறீங்க, நானும் அவங்களுக்காக தான் பேசுறேன். அது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ம்
அது இன்னும் மாற்றங்கள் தேவையான இருக்கு, தேவை.
ம் ம்
ஆனால் வந்து அதை வந்து நம்ம ஒரு எக்கானமியை வந்து ஒரு டேமேஜ் பண்ணுற அளவுக்கு இருக்குதானா இல்லை. ஏன்னா நம்மளோட ஜூலை 2014 இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, 145 கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டில் வந்து ஓவர் நைட் நீங்கள் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வரீங்க அப்படின்ற போது அதற்கு நிறைய வந்து கட்டமைப்புகளை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து அதில் சில வந்து ஒரு தடுமாற்றங்கள் இருந்தது. ஒரு 6 மாதத்துக்குள்ளே அது வந்து சரி செய்யப்பட்டது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் யார் ட்ரேடிங் பண்ணினாலும் எந்த பொருளை விற்றாலும் அவர்களுக்கு இன்வாய்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட போர்ட்டலில் போய் விழும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் அந்த இன்புட் கிரெடிட் எடுப்போம்னு சொல்லுவேன். அதாவது நான் ஒரு வரி செலுத்துகிறேன், ஒரு பொருளை வாங்குறேன், அதில் வரி செலுத்தியிருக்கேன்னா அந்த வரியை வந்து நான் அரசாங்கத்துக்கு செலுத்துகின்ற வரியில அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இது வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட்னு சொல்லுவோம். அது வந்து முற்காலத்தில் இந்த வேட் இருந்த போது, விற்பனை வரி இருந்த போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த கலெக்டர், அந்த இவர் இருக்கிறாங்கன்னா டாக்ஸ் கலெக்டர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கும் காஷ்மீரில் உள்ள அந்த டாக்ஸ் கலெக்ஷன் ஆஃபீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்டாக்ட் இருக்குமா, தொடர்பு இருக்குமா? இருக்காது. ஏன்னா they are not integrated. டிஜிட்டலாக வந்து அவங்க கனெக்ஷனே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மொபைலை இங்கே விற்கிறேன் அப்படின்னா காஷ்மீரில் உள்ளவங்க வாங்குறாங்கன்னா அந்த வரி நான் எவ்வளோ செலுத்தி இருக்கிறேன், அவன் எவ்வளோ கிரெடிட் எடுக்க முடியும் என்பது தெரியும்.
இணையத்திலே பார்த்துக்கலாம்.
இணையத்திலே பார்த்துக்கலாம். என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஏசி வாங்கினேன் நான். ஏசி வாங்கினதுக்கு நான் டாக்ஸ்க்கு ஜிஎஸ்டி கட்டினேன். அடுத்த மாதம் நான் ஜிஎஸ்டியை வந்து அரசாங்கத்துக்கு செலுத்தும் போது நான் வாங்கின ஜிஎஸ்டி இருக்குல்ல அந்த ஏசியில், அதை மறந்துட்டேன். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த இணையத்தில் வந்து அந்த பணம் வந்து விழுந்தது. நீங்கள் வந்து ஏசி வாங்கியிருக்கிறீங்க, 18,000 ரூபாய் கட்டியிருக்கிறீங்க, அதில் 18% இவ்வளோ சதவிகிதம் உங்களுக்கு டாக்ஸ், இது இன்புட் கிரெடிட் நீங்கள் எடுத்திருக்கோங்க.
கட்டி
இது என் வாழ்க்கையில் நடந்த உதாரணம், நேரடி உதாரணம்.
இப்படி நான் புரிஞ்சுக்கலாமான்னு மட்டும் சொல்லுங்க. அதாவது வந்து அரசாங்கம் வரியை உங்களிடமிருந்து வாங்குகிறது மட்டும் இல்ல, நீங்க உங்களுக்கு தர வேண்டியதா இருந்தா கூட அதையும் முறைப்படி தருவதற்கான கட்டமைப்பு இருக்குன்ற.
அதை கழித்துக் கொள்கிறார், குறைத்துக் கொள்கிறார், கட்டமைப்பு இருக்கு. அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய வந்திருக்கு. ஒன்னே ஒன்றுனா நம்ம இணையதளத்தில் போயிட்டு ஒரு வாரத்திற்கு ஒரு தடவையோ இல்லை 15 நாளுக்கு ஒரு தடவையோ, ஆனால் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அந்த இணையதளத்தில் போயிட்டு நம்ம ரிஜிஸ்டர் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது அங்கே நோட்டீசஸ்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த நோட்டீசஸ்ன்ற செக்ஷனில் ஏதாவது நமக்கு ஏதாவது கோரிக்கைகள் வந்திருக்குதா, கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களா, அதை பார்த்துட்டு அதை வந்து ஆன்லைனில் அந்த தரவுகளை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து தரவுகளை கொடுக்க வேண்டும். நீங்கள் வந்து உங்கள் வேலையை மெனக்கெட்டு நீ அன்றைக்கி நிறுத்திட்டு நீங்கள் போயிட்டு அந்த ஆஃபீஸரில் உட்காந்து அங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டுலாம் வரணும். ஸோ நேரம் காலம் விரயம்னு நிறைய ஆயிட்டுது. இப்போ ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட்ஸ், ஃபேஸ்லெஸ் ரெக்கார்டிங்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ உங்கள் என்ன ரெக்கார்டு உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் அங்கே தெரிவிக்கலாம். ஆன்லைனில் தெரிவிச்சேன்னு அதை பார்த்துட்டு அந்த அசஸிங் ஆஃபீஸர் உங்களெல்லாம் கூப்பிடவே மாட்டார் அவர். அதை பார்த்துட்டு அந்த ஆன்சர் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த கொரியை ட்ராப் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட்
சோ வரி சார்ந்து இருக்கிற நபர்கள் கைபேசி எடுத்து குறுஞ்செய்தி பாக்குற மாதிரி, மின்னஞ்சல் திறந்து பாக்குற மாதிரி, போர்ட்டல்ல போயிட்டு நீங்க சொல்ற அந்த குறிப்பிட்ட இணைய பக்கத்துல போயிட்டு இருக்கிற கேட்கிற கேள்விக்கு அல்லது விளக்கங்களை மட்டும் கொடுத்தா போதும்,
குறுஞ்செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. ஆக்சுவலாக குறுஞ்செய்தி கேட்குற கேள்விகள் கரெக்டாக பதில் சொன்னால் பொறுப்பு, அந்த ஆவணங்களையும் கரெக்டாக அங்கே கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அசஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து முழுமை அடைஞ்சிடும்.
எளிதா இருக்கு. இதெல்லாம் இப்போ பண்ணிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
சரி, இன்னும் கூட நான் கேட்ட அந்த விஷயங்கள், வங்கி கணக்கு முடக்கிறது அதெல்லாம் கூட வரும் காலங்கள
இல்லை வங்கி கணக்கு முடக்கிறது எப்படின்னா அது நீங்கள் ஆன்சர் கொடுக்கல அப்படின்ற போது சரி உங்களை வந்து அவங்க கேள்வி கேட்கணும்னா அப்போ என்ன வரும்?
அப்பதான் நடக்கும்.
ஸோ ஒரு அழுத்தம் கொடுத்தால்தான் நீங்கள் வந்து கேள்வி கொடுப்பீங்க, கேள்வி அதுக்காக செய்யறது அந்த பதிலை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்றது வந்து ரிலீஸ் பண்ண செய்யணும்.
அப்ப அப்படின்றதுக்காக செய்யறது. அதை கூட அதை பத்தி பார்க்கலாம். திரு முத்துராஜா, இப்போ அமெரிக்கா இறக்குமதி வரியை கூடுதலா நம்ம மேல விதிச்சிருக்காங்கன்றது நம்ம இப்ப சமீப காலத்துல மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா இருக்கு. அப்போ இந்திய பொருளாதாரம் அடுத்த கட்டத்தை நோக்கி, அதாவது 4ல இருந்து 3க்கு போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம போராடிட்டு இருக்கிற இந்த சமயத்துல இது போன்ற வரி குறைப்பு அப்படின்றது அந்த பொருளாதாரத்தை மேலே கொண்டு செல்வதற்கான ஒரு சூழல்ல ஒரு தொய்வு ஏற்படும் எடுத்துக்கணுமா?
இல்ல, கட்டாயம் தொய்வு இல்லை. வரி குறைப்பு என்பது பொருளாதாரத்தை உந்து சக்தியாக பார்க்கக்கூடிய ஒன்று. என்ன சிக்கல் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இந்தியா போன்ற வளர்ச்சி அடைந்து வந்ததிலிருந்து வளரும் நாடாக மாறக்கூடிய சூழல்ல இந்த ஜிஎஸ்டி லிட்ரஸின்னு சொல்றோம். இந்த ஜிஎஸ்டி பற்றி எத்தனை சதவீத மக்களுக்கு தெரியும், பயன்படுத்த தெரியும், புரிந்து கொள்ள தெரியும் என்று பார்க்கின்ற பொழுது, நம்ம ஒரு பக்கம் டிஜிட்டல் இந்தியான்னு பெரிய விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட இன்னும் டிஜிட்டல் டெக்னாலஜி பயன்படுத்த முடியாத கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள். இதை நம்ம அரசாங்கம் சீரியஸாக பார்க்க வேண்டிய சூழல். ஒரு பள்ளிக்கூடத்திலேயோ இல்லை ஒரு என்ஜிஓ மூலமோ இல்லை கல்லூரியிலையோ பல்கலைக்கழகங்களிலோ பாடமா மட்டும் இல்லாம ஒரு ஜிஎஸ்டி போர்ட்டலில் பயன்பாட்டு அடிப்படையில் ஒரு சென்சிடைஸ் பண்ண வேண்டிய சூழல். நிறைய முயற்சி எடுத்துட்டே இருக்கு. உங்களுக்கு தெரியும், மீடியால சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி உடைய அவங்க விளம்பரம் சரி, பயிற்சிகளும் நிறைய வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் கூட இந்த மக்கள் சார்ந்ததாக அரசு திட்டமாக இருப்பதிலிருந்து மக்கள் திட்டமாக மாற வேண்டிய சூழலிலே நாம் இருக்கிறதோம். அப்பொழுதுதான் ஜிஎஸ்டி உடைய பெருமை மிகு எதிர்பார்ப்புகள் இருக்கும். இன்னொன்று நான் ஏற்கனவே சொன்னேன், எப்பொழுது அதிகமான சதவீத மக்கள் ஜிஎஸ்டி புரிந்து ஜிஎஸ்டி முறையில பங்கு பெறுகிறார்களோ அப்பொழுது நமக்கு அதிகமான ஜிஎஸ்டி வருவாய் கிடைக்கும். அது சிரமமாக பார்க்கப்படாத வருவாயாக இருக்கின்ற பொழுது நமக்கு அரசாங்கத்துக்கு மிக முக்கியமான சூழல் ஏற்படும். நீங்க அருமையா ஒரு கேள்வி கேட்டீங்க. ஏன்னா எப்பவுமே 1% வரி ஜிஎஸ்டி குறைக்கிறோம்னா 3லிருந்து 4% பொருளாதார வளர்ச்சி அடையும் என்று கணக்கிடுகிறார்கள். டாக்ஸ் let economic குரோத்னு சொல்றாங்க. எப்படி 1% வரி கூடினால் பொருளாதாரம் பின்னடைவு வருகிறதோ, என சார் அருமையா சொன்னாங்க, வரிக்கும் விலைக்கும் உள்ள தொடர்பு, விலைக்கும் வாழ்க்கை தரத்துக்கும் உள்ள தொடர்பு, இவையெல்லாம் மறைமுகமாக நாம் பேசப்படக்கூடிய சூழல் அன்றைக்கு எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஜிஎஸ்டியில கட்டாயம் குறைப்பது என்பதை விட சீராக்குதல், எந்த இடத்துல குறைக்கணும், எந்த இடத்துல கூட்டணும், எந்த இடத்துல மாறாம இருக்கணும் என்பது முக்கியம். நான் ஏற்கனவே சொன்னேன், 5 அந்த அடுக்குகளிலிருந்து 3 அடுக்காக எதை நோக்கி போக வேண்டிய சூழல், 2 அடுக்கை நோக்கி போக வேண்டிய சூழலிலே நாம் இருக்கிறோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த தீபாவளியில கொடுப்பாங்களா என்னன்னு எனக்கு சந்தேகம். காரணம், அடுத்த அடுத்து அடுத்து செய்வதற்கான முயற்சிகள் இருக்கும். கட்டாயம் ஜிஎஸ்டில ரிஃபார்ம்ஸ் என்ற பேரில் பெரும்பாலான மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு, பெரும்பாலான மக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு ஜிஎஸ்டி வரி என்பது குறைக்கப்பட வேண்டும், குறைப்பார்கள் என்று நம்புவோம்.
சிறப்பு. கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்ற இந்த ஜிஎஸ்டியில சீர்திருத்தங்கள் கொண்டு வரும் பட்சத்துல இப்ப ஏற்கனவே வந்து திரு முத்துராஜா குறிப்பிட்டு சொன்னாங்க, அதாவது ஒரு மாநிலத்திலிருந்து வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு நிதி பகிர்வு இல்லை. ஆனா அதுக்கு என்ன காரணம்னா பின்தங்கிய மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கப்படுகிறது. அதனால்தான் வந்து நம்ம தமிழகமே அதை நினைச்சு நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கோரிக்கைகளை முன்வைக்கிறது அதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி சீர்திருத்தங்கள் பண்ணும்போது மாநிலங்களுக்கு கொடுக்கின்ற நிதி பகிர்விலையும் குறையக்கூடும் இல்லையா? அதை மாநிலங்கள் எப்படி சமாளிக்கும், இதை எப்படி மத்திய அரசாங்கம் சமாளிக்க போகுதுன்னு கேட்கிறேன்.
இல்லை, அதற்கு ஒரு முன்னுதாரணமாக ஜூலை 2017 வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் அப்படின்ற ஒரு செஸ்ஸை வந்து உள்ள கொண்டு வந்து அதன் மூலமாக கிடைக்கின்ற வருவாயை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்தார்கள். அதாவது சராசரியாக ஒரு மாநிலம் 14% குரோத் ஆகணும் வருஷா வருஷம். அதுல தொய்வு ஏற்படுகிறது அப்படின்னா 11% குரோ ஆகுறாங்க அப்படின்னு வளர்ச்சி அடைகிறார்கள் என்றால் அந்த 3% இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து வருடா வருடம் கால்குலேட் பண்ணி அந்தந்த மாநிலங்களுக்கு பட்டுவாடா பண்ணாங்க. இது ஜூலை 2017 ஜூன் 2022 வரைக்கும் தமிழகத்திற்கு அதன் மூலமாக கிடைத்த வருமானம் 65,668 கோடி ரூபாய். அதாவது
ஒரு சின்ன கேள்வி மட்டும், என்கிட்ட இருந்து 1 ரூபாய் வாங்குறீங்க, 29 பைசா தான் எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை தான் தமிழக அரசாங்கம் வச்சிருக்காங்க. நீங்க சொல்றதுல எனக்கு புரியல, இன்னொரு தடவை தெளிவா சொல்லுங்க. என்கிட்ட வாங்குற 1 ரூபாய்க்கு எவ்வளவு கொடுக்குறீங்க எனக்கு?
தெளிவாக அதாவது ஒரு ரூபாயில வந்து 50 காசு உங்களுக்கு முதல்ல வந்துடும்.
சரி, ஆமா, 50 விழுக்காடு.
அதாவது எஸ்ஜிஎஸ் 50 காசு உங்களுக்கு முதல்ல வந்துடும்.
ஆமா ஆமா,
மீதி இருக்கிற 50 காசுல தான் 41%, அதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 21 ரூபாய் வரும் வச்சுக்கோங்களேன். அதை வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் திருப்ப பிரிச்சளித்து கொடுக்கிறார்கள். ஓகே, இந்த 29 காசு இருக்கு பார்த்தீங்கன்னா, 29% அது மட்டும்தான் மத்திய அரசாங்கத்தோட கஜானாவுக்கு போகிறது. அந்த 29 பைசாவை வைத்து கொண்டுதான் அவர்கள் வந்து நாட்டுக்கு பண்ணுகின்ற நலத்திட்டங்களை கொண்டு வராங்க.
கட்டமைப்பு திட்டங்கள்
80 கோடி மக்களுக்கு விலையில்லா தானியங்கள் கொடுத்தாங்க. 10 லட்சம் கோடி வந்து வருடா வருடம் வந்து கட்டமைப்புகள் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான திட்டங்கள் வந்து அந்த வெறும் 29%, 29 ஒரு ரூபாயில 29 ரூபாய் வச்சு தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
29 பைசா.
ஆனால் மாநிலங்கள் 29 பைசா மாநிலங்களுக்கு வந்து 50 காசு முதல்ல கிடைச்சிரும். மீதி இருக்கிற 21 காசு வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் அந்த 5th finance commission என்ன டெவல்யூஷன் ஸ்கீம் போட்டிருக்கிறாங்களோ அதன்படி அனைத்து மாநிலங்களுக்கும் பிரித்தளிக்கப்பட்டது. அதுல வந்து 2017க்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் தான் கிடைச்சிருக்கு வரி வருமானம் அப்படின்ற போது, ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் 85 தான் கிடைக்குதுன்னா அந்த 15 ரூபாயை வந்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் மூலமாக மாநிலங்களுக்கு வருடா வருடம் பிரித்தளிக்க கொடுக்கப்பட்டது. அது வந்து அதன் மூலமாக அந்த சிஸ்டம் மூலமாக தமிழகத்திற்கு கிடைத்த வருமானம் 5 ஆண்டுகள்ல 65,668 கோடி ரூபாய். அதுல வந்து 51,332 கோடி ரூபாய் வந்து இந்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் மூலமாக, இது எதுக்கு விதிப்பாங்க அப்படின்னா சின் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவோம், sin products and luxury products, அதன் மூலமாக வருகின்ற காம்பன்சேஷன் செஸ்ஸை வந்து நம்ம தமிழகத்திற்கு வந்து 51,000 கோடி ரூபாய் பிரித்து கொடுத்துருக்குறாங்க.
சுருக்கமா, நேரம் இல்லை.
16,000 கோடி ரூபாய் அந்த காம்பன்சேஷன் செஸ் மூலமா கடனை வாங்கி, மத்திய அரசாங்கம் கடனை வாங்கி மாநில அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. திருப்பி அளிக்க வேண்டப்படாத கடன் அது.
சரி, திரு முத்துராஜா, நிறைவு கருத்தை ரொம்ப சுருக்கமா, ஜிஎஸ்டி பத்தி மக்களுக்கு தெரிய அளவுக்கு விழிப்புணர்வு இல்லைன்னு சொன்னீங்க, தெரியப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் ரொம்ப சுருக்கமா?
கட்டாயம் கட்டாயம் அரசாங்கம் வந்து இன்றைக்கு ரெண்டு விஷயத்தை பயன்படுத்தணும். மக்கள் சார்ந்த அமைப்புகள், குறிப்பா நிறைய தன்னார்வ நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்களை பயன்படுத்தணும்.
சோசியல் மீடியால, மாஸ் மீடியா தாண்டி சோசியல் மீடியால எஃபெக்டிவா கொண்டு போக வேண்டிய சூழல். எங்கெல்லாம் இளைஞர்கள் இருக்காங்களோ, எங்கெல்லாம் பெண்கள் கூட்டமைப்பு இருக்கிறதோ, எங்கெல்லாம் மாணவர்கள் கூட்டமைப்பு இருக்கிறதோ, அங்கெல்லாம் இந்த விஷயத்தை அரசாங்கமும் மக்களும் மக்கள் கூட்டமும் மக்கள் குழுக்களும் சேர்ந்து செயல்படுகின்ற பொழுதுதான் ஜிஎஸ்டி லிட்ரஸி என்பது
நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். குழு அமைச்சிருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரும். அதே சமயத்துல மக்களுக்கும் இந்த ஜிஎஸ்டி பத்தின விழிப்புணர்வு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.